இன்றைய மன்னா ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம், ரோமர் பத்து பதினொன்னு. இந்த வசனத்தை கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதத்துக்கு வாக்குத்தத்தமாக நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் எழுதின இந்த நிருபத்துல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. அவரை விசுவாசமா அவர் மேல் விசுவாசமாயிருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்முடைய விசுவாசத்தை வைத்திருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் இருக்கிறது. அவராலே எல்லாம் கூடும் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். அவராலே அன்றி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகவே நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் எந்த இடத்திலும் உங்களை வெட்கப்பட்டு போகவிட மாட்டார். கர்த்தர் உங்களை காண்கிறவர், அவர் உங்களை விசாரிக்கிறவர், இதுவரைக்கும் நடத்தி வந்தவர், இனிமேல் நடத்த வல்லவர். உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த நல்ல வாக்கு தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்க உங்க மேல எங்க நம்பிக்கை வைத்திருக்கிறோம், உங்க மேல விசுவாசமா இருக்கிறோம். நீர் எங்களை வெட்கத்துக்கு உட்படுத்தாத தேவன், எங்களை வெட்கப்பட்டு போக விடாதபடி காத்துக் கொள்கிற தேவன். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆசீர்வதியும், வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.